அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஹரிகர சுப்பிரமணியன், தூத்துக்குடி. இறப்பு பிறப்பு என்பதை இறைவன் தீர்மானம் பண்ணக்கூடியது. இந்த வகையில் ஒரு அன்பர் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். அதை உங்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களுக்கு பேசுகிறேன். வாழ்க்கை என்பது எல்லோரும் வாழ்வதற்கு, இதில் திடீர் மரணங்களும் திடீர் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தங்களால் அவர்கள் தானே தானே இழை இழைத்து கொள்வதும் என்பதை அவருடைய கர்மாவை பொறுத்து அமையும். இந்த காலகட்டங்களில் ஒரு திருமண வைபோகம் அப்படின்னா அந்த திருமண வைபோகத்திற்கு ஒரு திருமண வைபோகம் பண்ணியாச்சு, அதுக்குள்ள நிச்சயதார்த்தங்கள் எல்லாம் நடந்துருச்சு, கல்யாணம் வந்து ரெடி பண்ணியாச்சு. அந்த வகையில் திடீரென்று ஒருவர் அவர்கள் வீட்டில் தாயோ தகப்பனாரோ இல்லை சகோதரரோ இல்லை நான் எதிர்பார்க்க வித வகையத்தில் அவருடைய சொந்த சொந்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாரோ ஒருவர் திருமணத்திற்கு அந்த தேதிக்கு முன் அவர்கள் காலமாகிவிட்டால் அந்த திருமணம் தடைபெறுமா என்பதை பற்றி கேள்வியாக எழுப்பப்பட்டது. அந்த கேள்விக்கு பதில், திருமணம் என்பது ஒருவருடைய வாழ்க்கையில் முதல் முதலில் வருமா என்று கேள்விகள் பல. அதை பற்றி இன்னொரு பகுதியில் நாம் பார்ப்போம். இப்பொழுது நாம் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், வாழ்க்கையில் திருமண வைபோகம் செய்து கொள்ளும் பொழுது அவர்கள் வீட்டில் யாராவது ஒருவர், அதாவது தாயோ தந்தையோ இல்லாத உறவினர்களோ இறந்துவிட்டால் அந்த திருமணம் தடைபடுமா என்பதை பற்றி ஒரு கேள்வி. அது என்ன வகையில் அந்த திருமணம் தடைபடாமல் இருப்பதற்கு என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும், அந்த பரிகாரத்தினால் நமக்கு அந்த திருமணம் சிறப்பாக வாழ்மா, அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா என்பதை பற்றி ஒரு கேள்வியாக எழுப்பப்பட்டது. இதன் வழியில் ஒரு முறை, அதாவது நாங்கள்லாம் தூத்துக்குடி சைடில் இருக்கோம். சரி, தூத்துக்குடி சைடில் இல்லாதவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆறு, குளம், கடற்கரை, இதையெல்லாம் பொதுவான ஒரு விதிக்கு உட்பட்டது. கடற்கரை என்பது, சமுத்திரம் என்பது நம்மளை தாங்கக்கூடிய சக்தியை கொண்டது. அதே மாதிரி ஆறு என்பது நம்மளுடைய அன்பையும் பண்பையும் அரவணைப்பது. குளம் என்பது நம்மளுடைய குளங்களை, அதாவது குளங்கள்னால் நம்மளுடைய குளங்களை, விவசாய குளங்களை காக்கக்கூடியது. ஆறும் காக்கும், குளமும் காக்கும். இந்த சமுத்திரம் என்பது சகலத்திற்கும் பரிகாரம் தேடிக்கொள்வதற்கு ஒரு உகந்தது. இதான் எந்த பிரச்சனை, அதாவது ஒருத்தர் சொல்லுவார், உனக்கு எந்த பிரச்சனைனாலும் சரி போய் போய் சமுத்திரத்தில் போய் முங்கிட்டு வா, அந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு தீந்துரும் அப்படின்னு விஷயமா சொல்வார். அந்த வகையில் நம்மளுடைய இறப்பு காலங்கள் இப்படி ஒரு சூழ்நிலை, அதாவது திருமணத்திற்கு முன்போ ஒருவர் இறந்து விட்டார், அவர்கள் வீட்டில் எதிர்பார்க்காத விதமாக அப்படின்னா அவர்கள் சமுத்திரத்தில் ஒரு முப்பது நாள், அதாவது முப்பது நாள் கழித்து சமுத்திரத்தில் அவர்களுடைய உறவினர்களோடு அவர்கள் ஸ்தானம் செய்து வந்தால் அவர்களுக்கு சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். நிவர்த்தி என்பது மனதில் நம்ம சாந்திப்படுத்துவது, நம்மளுடைய எல்லா விதமான தோஷங்களை நிவர்த்தி பண்ணுவது இந்த சமுத்திர ராஜா மட்டும்தான். அதே போல அதற்கு பின்பு திருமணம் நிச்சயதார்த்தத்திற்கு முன்பு இப்படி ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி ஒருவருடைய இறப்புக்கு பின்பு ஒரு காலகட்டங்களில் தாயோ தந்தையோ இறந்து விட்டார்கள், அவர்களுக்கு திருமணமாகவில்லை அப்படின்னா ஒரு வருடம் கழித்து தான் பையனாக இருந்தால் திருமணம் முடித்து கொள்ள வேண்டும். பொண்ணாக இருந்தால் ஒருவதற்கு முன்பு நாம் திருமணம் செய்து கொள்வதற்கு உத்தமம். இது உலக நீதி உண்மையானது. ஏனென்றால் அந்த ஆத்மா என்பது அவர்களை ஆசீர்வாதம் பண்ணுவதற்கு தயாராக இருக்கும். அந்த ஆசீர்வாதத்திற்கு அந்த ஆத்மாவை சாந்திப்படுத்துவது ஒரு விசேஷம். ஆகவே வாழ்க்கையில் எல்லா சிறப்பும் நமக்கு கிடைப்பதற்கு இறை அருளும் குலதெய்வத்துடைய அருளும் வேண்டும். அதற்கு சமுத்திரத்தில் நாம் ஸ்நானம் செய்தால் சகல நன்மைகளும் பெறலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.